சுவாதி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ராம்குமாருக்கு ஆதரவாக வாதாடப் போவது இல்லை என அவருக்கு ஜாமீன் மனு தாக்கல் செய்த வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக தொலைபேசியில் இருந்துள்ள அவரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி சார், வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நான் முதல்ல
சார், ராம்குமாருடைய வழக்கிலிருந்து நீங்க விலகுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன சார்?
வந்து உங்க நியூஸ் சேனல் மூலமாக உலகெங்கும் இருக்கிற இஸ்லாமிய சகோதரருக்கு அந்த ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறகு வந்து இந்த கேள்விக்கு பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து நேரடியாக அவருக்கு வந்து மனு தாக்கல் செய்யவில்லை. வழக்கறிஞர் மகேந்திரன் என்பவர் தான் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அவருக்கு வந்து பயங்கரமான அச்சுறுத்தல்கள் வர்றதால அவர் இந்த வழக்கிலிருந்து விலகிட்டதுனால நாங்கள் விலகிக்க ரெண்டு பேருமா சேர்ந்து முடிவு பண்ணி கான்ட்ரவர்சியலாக இருக்குது. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கருத்து சொல்கிறாங்க. எங்களுக்கு ஏற்கனவே வேலை பளு அதிகம், அதனால் இந்த கான்ட்ரவர்சியல் எங்கள் நேரத்தை நாங்கள் வீணடிக்க முடியவில்லை. பிறகு ஒரு காலகட்டத்திலே ராம்குமார் அவர்கள் நினைவு வந்த பிறகு அது யாராக வந்தார்கள்னா அதை பற்றி பரிசீலிக்க வாய்ப்பு இருக்கிறது.
திரு கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்குல நீங்க ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லி ராம்குமாரனோட குடும்பத்தினரோ இல்ல அவரை சார்ந்தவர்கள் யாராவது உங்களை தொடர்பு கொண்டு பேசினாங்களா?
ராம்குமாருடைய பெற்றோர்கள் வந்து அவங்க ஒரு வழக்கறிஞரை நியமித்து அந்த வழக்கறிஞர் தான் முதல்ல எழும்பூர் நீதிமன்றம் போனார். அவரால் வந்து அந்த எழும்பூர் நீதிமன்றத்துக்குள்ள நுழைய முடியலை. அவர் பயந்து போய் தான் மகேந்திரனை பார்த்து அவரை என்கேஜ் பண்ணார். அதன் மூலமாக தான் செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து இன்ஸ்பெக்ஷன்ஸ் அடிப்படையில் தான் சாதாரணமாக நடைமுறைகள் தான். இதில் வந்து அவர்கள் பிரச்சனையை ஏற்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அது சென்சிட்டிவ் கேஸாக இருக்கிறதுனால சும்மா கூட அது பெரிய இஷ்யூ ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு not material. இப்போ somebody else comes and appear that நாங்கள் இதில் இன்ஸ்பெக்ஷன் இருக்கிறோம்னு சொன்னால் we will withdraw appearance. Day to day this is happening. ஒரே குற்றவாளிக்கு பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்படுகிறது. ஏன்னா அக்யூஸ்டு வந்து அண்டர் டியூரஸராக இருக்கிறதுனால அவர் சார்பாக அவருடைய உற்றார்கள், உறவினர்கள், நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட் என்று சொல்லப்படுகிற மூன்றாவது நபர் கூட மனு தாக்கல் செய்வதற்கு அறிவுறுத்தல் தரலாம்.
திரு கிருஷ்ணமூர்த்தி, மகேந்திரன் அப்படிங்கிறவர் தான் வந்து ஜாமீன் மனுவை தாக்கல் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவருக்கு மிரட்டல்கள் வந்ததாகவும் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது அரசியல் கட்சியில் சார்பாக ஏதாவது நிர்பந்தம் காரணமாக நீங்க இந்த முடிவை எடுத்திருக்கீங்கன்னு நாங்க எடுத்துக்கலாமா? ஏதாவது மிரட்டல்கள் உங்களுக்கு ஏதாவது வந்ததா?
எங்களுக்கு வந்து அரசியல் சார்பாக நிர்பந்தங்கள் வந்தாலும் அந்த காரணத்திற்காக நாங்கள் வந்து இந்த விசாரணையிலிருந்து விலக முடியாது. அது விலகுவது என்பது தொழில் தர்மத்துக்கு ஆகாது. ஆனால் நாங்கள் அந்த காரணத்திற்காக நாங்கள் விலகவில்லை. நாங்கள் இந்த சிக்கல்கள் வருகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறதாலும் நாங்கள் ஏற்கனவே மிகவும் அதிக வேலை பளுவுடன் இருப்பதாலும் நாங்கள் இந்த வழக்கிலிருந்து விலகிக் கொள்கிறோம். அவ்வளவுதான்.
இந்த வழக்கு தொடர்பாக ராம்குமாருடைய உறவினர்களோ அல்லது அவர்களுடைய பெற்றோர்களோ உங்களை வந்து இந்த வழக்காக எங்களுக்காக நீங்க ஆஜராக வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாங்கன்னா இந்த வழக்குல நீங்க ஆஜராவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
வாய்ப்பு இருக்கிறது. அது காலையில கூட ஒருத்தர் பேசினாரு, அந்த அதே பகுதியை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு இந்து இயக்கத்தை சேர்ந்தவர். ராம்குமார் அவர்கள் வந்து அவர் இருக்கிற கிராமத்தில் வந்து கிராமத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறிய பின்னரும் இந்த ராம்குமார் குடும்பம் மாத்திரம் மதம் மாறாமல் அங்கே ஒரு சேலஞ்சு குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதாகவும், அவர் போய் நான் வந்து ஏற்பாடு பண்ணுறேன்னாரு. சரி, நான் அதை சொன்னேன், அது உங்கள் இஷ்டம்னு சொல்லிட்டேன் நான். தான் அது அவருடைய முயற்சி.